Welcome to SJ tailoring. வாங்க எளிமையான ஒரு 5 பேசிக் சீம்ஸ் பார்க்கலாம். இப்போ ரெண்டு சிலம்பலான துணியை எடுத்துட்டு அதை தைச்சிக்கலாம். முதல்ல ஒரு 1/2 இன்ச்சில் தையல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி தையல் போட்டுக்கிட்டு அந்த ஒரு துணியை மட்டும் நம்ம இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் தையல் தெரியுது இல்லைங்களா? இந்த சிலும்பலான பகுதியை ஒரே பக்கமாக மடிச்சுட்டு இப்போ நல்ல பக்கத்தில் டாப் சீம் போடணும். இது வந்து எப்படின்னா எட்ஜிலையும் போடலாம், இல்லை ஒரு 1/4 இன்ச்சு தள்ளியும் போடலாம். பாருங்கள், ஒரு 1/4 இன்ச்சு தள்ளி போடுறேன் நான். இது மாதிரி இருக்கும்போது அந்த சிலும்பல்லாம் வந்து நம்மளுக்கு ஒரே பக்கமாக நின்றுட்டு நல்ல துணி வந்து நம்மளுக்கு நல்லதாக இருக்கும். செகண்ட் பாருங்கள், இது வந்து டபுள் டாப் சீம். இது முதல்ல வந்து ப்ளைன் சீம் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ ப்ளைனாக ஒரு 1/2 இன்ச்சில் நம்ம ஒரு தையல் போட்டுக்கலாம். பாருங்கள், போட்டுக்கிட்டு இதை வந்து என்ன பண்ணணும்னா, இந்த சிலும்பல் இருக்கு இல்லையா, இதை வந்து ரெண்டு பக்கமும் ஒரு ஒரு சிலும்பல் வரா மாதிரி பண்ணிக்கணும். அது பாருங்கள், இந்த மாதிரி அழுத்தி தேய்ச்சி விட்டுட்டோமா ரெண்டு பக்கமும் அப்படியே நின்றுடும். இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட்லேயும் போடலாம், பேக்லேயும் போடலாம். நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சிருந்ததுன்னா ஃப்ரண்ட்டில் போடலாம். அது பாருங்கள், நான் ஃப்ரண்ட்டில் தான் போடுறேன். நேராக வரும் கோடு. அப்படி எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா நம்ம பின்னாடி பக்கத்தில் வந்து அந்த துணியை கட் பண்ணி கூட எடுத்துடலாம். இந்த பாருங்கள், இப்போ இந்த பக்கமும் போடணுமா, இதுதான் டபுள் டாப் சீம் இது பேர். இப்போ ரெண்டு பக்கமும் நம்மளுக்கு அந்த சிலும்பலான பகுதி வந்து உறுத்தாமல் ஒரே ஃப்ளாட்டாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், தெரியவே இல்லை பாருங்கள், துணியோட துணியாக ஒட்டிக்கிட்டு இருக்குது. இப்போ அடுத்து வந்து ஃப்ளாட் பெல் சீம் பார்க்கலாம். இது வந்து எப்படின்னா ஒரு 1/4 இன்ச் அளவு நம்ம துணியை எக்ஸ்ட்ரா வச்சுக்கிட்டு இப்போ நம்ம இந்த துணியில் தைக்கணும். ஒரு துணி மட்டும்தான் எக்ஸ்ட்ரா இருக்கணும், ஒரு துணி அதே அளவில் இருக்கணும். 1/2 இன்ச்சில் எடுக்கிறோம் இல்லையா, அந்த அளவுலேயே இருக்கணும். இப்போ பாருங்கள், இந்த துணியை விரிச்சிட்டு இந்த 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா பண்ணோம் இல்லைங்களா, அந்த துணியை மட்டும் நம்ம இப்படி மடிக்கணும். பாருங்கள், ஒரு மடிப்பு மடித்து அப்படியே இப்படி திருப்பிட்டோமா சிலும்பெல்லாம் அந்த ஒரு பக்கமே மடியும், இன்னொரு பக்கம் சிலும்பல் வந்து அது உள் பக்கமாகவே இருக்கும். இது வந்து நம்ம லுங்கி தைக்கிறோம் இல்லையா, லுங்கி தைக்கிறது, ஜீன்ஸு, இன்னரு, லெகின்ஸு இந்த மாதிரிலாம் வர துணிங்களுக்கெல்லாம் இதை நம்ம யூஸ் பண்ணலாம். பாருங்கள், சிலும்புலேயும் இப்போ தெரியாமல் எவ்வளோ ஃப்ளாட்டாக இருக்குது பாருங்கள்.
இந்த பக்கமும் தெரியாது, அந்த பக்கமும் தெரியாத மாதிரி பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து ரைட் சைடு இது. ஆனால் தையல் எதுவுமே தெரியல, துணி உறுத்தாமல் இருக்குது பாருங்கள். இது வந்து ஃப்ரெஞ்சு சேமு. இதை வந்து நம்ம முதல்ல ஒரு அளவு கோடு போட்டுக்குங்க. புதுசாக இருக்கவங்க ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு தான் இதை தைக்கணும். இது வந்து ஃப்ரண்ட்டு துணியில் தைக்கணும். இது பாருங்கள், ரெண்டு பக்கமும் வந்து ஃப்ரண்ட்டாகவே இருக்கணும். அந்த பக்கமே தான் வச்சு இதை தைக்கணும். ஒரு 1/4 இன்ச் அளவு தைச்சிட்டு இது கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 1/4 இன்ச் லெவல்னால் அப்படியே விட்டுடலாம். நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியெல்லாம் வந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துட்டு இப்போது முழுசாக அப்படியே திருப்பிடணும். திருப்பிட்டு நல்லா அப்படி தேய்ச்சி விட்டுட்டு இது ராங் சைடு, இது ராங் சைடில் ஃபுல்லாக மடிச்சுட்டு இப்போ பாருங்கள், மடிச்சுட்டு மேலே அப்படியே ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக பாருங்கள் கோடு போடுறோம் இல்லைங்களா, அந்த இடத்துல அப்படியே நம்ம தச்சுக்கிட்டு வந்துடணும். அந்த சிலும்பெல்லாம் தெரியாது. இப்போ பாருங்கள், இது வந்து நம்ம ப்ளவுஸ் இருக்கு இல்லைங்களா, மெல்லிஸ் துணியாக இருக்கும், அதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி தைச்சிட்டோமா ஓவர்லாக் பண்ணாமல் நம்ம இந்த மாதிரி போட்டுக்கலாம். அடுத்து வந்து பைப்டு சீம் இது. இது வந்து ரைட் சைட்லேயே தான் நம்ம பாருங்கள், 3 துணி வேணும் இதுக்கு. 2 கலர் துணி, ஒரு வேறு கலர் துணி வச்சுடுவோம் பைப்பிங்க்கு. இப்போ ரைட் சைட்லேயே தான் பாருங்கள் வச்சுட்டு இப்போ ராங் சைடில் தைக்க போகிறோம். அழகாக இப்படி வச்சுட்டு இப்போ புதுசாக தைக்கிறவங்க கோடு ஒன்றா கூட போட்டுக்குங்க. அடையாளப்படுத்திக்கிட்டு பண்ணுறது ரொம்ப கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. ஒரே தடவையாக தைக்கிற மாதிரி ஆகிடும். பாருங்கள், இந்த மாதிரி பண்ணிவிட்டு பின்னு ஒன்றா கூட குத்திக்குங்க. அப்படியே தைக்கிறது தான் கரெக்ட். ஏன்னா நம்மளுக்கு வந்து அப்போ தான் எக்ஸ்பீரியன்ஸ் வரும். புதுசாக தைக்கிறதுனாக்கா நீங்கள் வந்து இந்த மாதிரி அடையாளப்படுத்திக்கிட்டு பின்னு ஒன்று குத்திட்டு அதுக்கப்புறமா தைக்கலாம். பாருங்கள், அப்படியே ஒரு நேராக ஒரு கோடு போட்டுகிட்டே வந்துட்டோமா இதுக்கு வந்து ஒரு பைப்பிங் வர மாதிரி இருக்கும் அழகாக. இது வந்து நம்ம பசங்க போடுறாங்க இல்லையா ட்ராக் பேண்ட்டு, அந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் பேண்ட்டுங்கெல்லாம் பாருங்கள், இது மாதிரி வரும். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து 3 துணி வேணும் இதுக்கு. பைப்பிங்க்கு ஒன்று, இந்த 2 துண்டு ஒரே கலரில் 2 துண்டு பாருங்கள். பைப்பிங்க்கு மட்டும் வேறு கலர். இந்த தையலை நீங்கள் தச்சு பழகி பாருங்கள். ஏன்னா சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.